வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குற்றாலம் மெயின் அருவிக்கு அப்படியே பக்கத்தில் டைகர் ஃபால்ஸ். மேக்ஸிமம் லோக்கலில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டைகர் ஃபால்ஸ் புலி அருவி குற்றாலத்துலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். மெயின் அருவியிலேருந்து பழைய குற்றாலம் போகிற ரோட்டில் ஸ்டார்டிங்லேயே வந்துடும். அதாவது மெயின் அருவி இருக்க ஏரியாவிலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே இந்த இடம் வந்துடும். புலி அருவி டைகர் ஃபால்ஸ் குற்றாலத்தோடு சேர்ந்தது தான். இந்த டைகர் டைகர் ஃபால்ஸை ஒட்டி டைகர் ஃபால்ஸுக்கு போகிற ரோட்டில் மெயின் ரோட்டுக்கு மேலே ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ட் ஹவுஸ், ஒரு மூணு பெட்ரூமோட நல்ல பெரிய பெரிய பெட்ரூமோட ஒரு சூப்பர் கெஸ்ட் ஹவுஸ் வந்திருக்கு. டைகர் ஃபால்ஸ் கொஞ்சம் மழை பெஞ்சால் கூட தண்ணி நிறைய வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு தடவை மழை பெஞ்சால் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு தண்ணி சூப்பராக விழும். நல்ல ஃபேமஸ்ஸு. குழந்தைகளோட குளிக்க ஒரு சூப்பரான இடம் அந்த புலியருவி. தெரியாதவங்க குற்றாலத்துலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும், விசாரிச்சுக்கலாம். நல்ல இடம் புலியருவி டைகர் ஃபால்ஸ். சின்ன குழந்தைகளுக்கே சூப்பரான இடம். இந்த டைகர் ஃபால்ஸ் ஏரியா தான் இது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஃபார்ம் ஹவுஸ் நிறைய இருக்கும். ஏன்னா ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படி மலை அடிவாரத்துக்கு கீழே இருக்க மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு லொக்கேஷன் சூப்பரான ஏரியாவில் இந்த ரோட்டு மேலேயே தான் பழைய குற்றாலம் போகிற ரோடு. குற்றாலத்துலேருந்து கரெக்டாக பழைய குற்றாலம் போகிற மெயின் ரோடு தான். இந்த ரோட்டு மேலேயே ஒரு சூப்பரான கெஸ்ட் ஹவுஸு. நீங்கள் வீடு, கெஸ்ட் ஹவுஸு, ஃபார்ம் ஹவுஸு எப்படினாலும் எடுத்துக்கலாம். ஒரு சூப்பரான வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுதான் வீடு. அவ்வளோ அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. சொந்தமாக கட்டினது. சேல் பண்ணுறாங்க. நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல லொக்கேஷனில் ஹில்ஸ் ஹில்ஸ் வியூ லொக்கேஷனில் சூப்பரான வீடு. கீழே ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு சிட் அவுட் ஏரியா செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு மூணு கார் விடலாம், பெரிய காரு. அந்தளவுக்கு ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோட இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. மேலே அதே மாதிரி ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன் அப்படிங்கிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்கும் பார்க்க வீடு. மெயின் ரோட்டு மேலே இருக்குது. நீங்கள் வீடாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பக்கத்தில் வீடுகள் இருக்குது. அதனால் நீங்கள் பர்மனெண்ட்டாக வீடாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க கெஸ்ட் ஹவுஸாக வச்சுருக்காங்க. நம்ம வீடாக சொந்தமாக யூஸ் பண்ணனா கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஹில்டன் ஸ்கூல் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதில் கரெக்டாக ஒரு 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 கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ளே ஹில்டன் ஸ்கூல் வந்துடும். குற்றாலம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டரில் வந்துடும். மொத்தம் எட்டு சென்ட் லேண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்கும். அதேமாதிரி வாட்ச்மேனோ இல்லை காவலாளியோ தங்குற மாதிரி ஒரு வீடு சின்ன பக்கத்தில் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எடுத்து ரெண்டலுக்கு ரீ லீஸு கொடுக்கணுன்னா கூட கொடுத்துக்கலாம். இல்லை சொந்த தேவைக்கு வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம். இல்லை கீழே நாம் இருந்துக்கிட்டு மேலே ரெண்டு கொடுக்கணுனாலும் கொடுத்துக்கலாம். ஏன்னா மேலே போகிற படி மேலே போகிற வீட்டுக்கு அவுட் சைடில் தான் கொடுத்துருக்காங்க, வெளியில் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம கீழே இருந்துக்கிட்டு மேலே ரெண்டு கொடுத்துக்கலாம், இல்லை லீஸு கொடுத்துக்கலாம்.
ஒரு கேரளா ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. ஒரு ரெண்டு மூணு கார் விடலாம், பெரிய கார், ஒரு ஃபார்ச்சுனரு, ஒரு இனோவா அந்த மாதிரி கார் ஒரு மூணு கார் விடலாம். அந்த அளவுக்கு நல்ல பெரிய பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு முன்னாடியே கார் பார்க்கிங் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு சிட் அவுட் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல கேரளா ஸ்டைலில் அதுலேயே நல்லா டிசைன் பண்ணி சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் இருக்கும் இது. ஒரு பதினஞ்சு பேர் உட்காந்து பேசுகிற மாதிரி சூப்பராக இருக்குது. சிட் அவுட் ஏரியாவுக்கு அப்புறம் அப்படியே ஒரு மூணு ஸ்டெப்ஸ் வச்சு மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சொந்தமாக கட்டினது, அதனால் எல்லாமே கம்ப்ளீட்டாக தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. முன்னாடியே ஒரு எஸ்எஸ் பைப் போட்டு பார்க்கணுன்னு அழகாக இருக்குது. மேல் மாடிக்கு போகிறபடி சைடில் இருக்குது. ஒரு சூப்பரான ஹால். பதினொன்றுக்கு இருபத்தொன்று அப்படிங்கிற சைஸில் ஹால் இருக்குது. நல்ல பெரிய ஹால். வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் ஒரு மூணு பெட்டு போடுற மாதிரி ஒரு சூப்பரான பெட்ரூம், நல்ல பெரிய பெட்ரூம். கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க்கிலிருந்து எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. பெட்ரூம் பார்த்திங்கன்னா மூணு ஜன்னல் வச்சு அமைச்சு கொடுத்துருக்காங்க. காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இது ஏசி பெட்ரூம். அப்படியே அப்படியே எடுத்துக்கலாம், எதையுமே எடுக்க மாட்டாங்க, நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். Attach bathroom. இந்த பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு இயற்கை சூழலில் ஹில்ஸ் வியூவில் ஒரு கெஸ்ட் ஹவுஸை வீடு வாங்க நினைக்கிறவங்களுக்கு சூப்பரான இடம், சூப்பரான வீடு. ரெண்டாவது பெட்ரூம், இதுவும் பெரிய பெட்ரூம் தான். ஒரு ரெண்டு பெட்டு போடுற மாதிரி ஒரு சூப்பரான பெட்ரூம். நீங்கள் சொந்தமாக வீடாக நினச்சா கூட குற்றாலம் பகுதியில் எனக்கு ஒரு வீடு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோரேஜுக்கு நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. இந்த பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூம் தான். இதுவும் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாலு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் இருக்கும் இந்த வீடு கட்டி. சொந்த தேவைக்காக கட்டினதுனால நல்லா பார்த்து பார்த்து சூப்பராக கட்டியிருக்காங்க. ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டோட கிச்சன் நல்ல பெரிய கிச்சன். உள்ளே ஒரு டைனிங் ஏரியா வர்ற மாதிரி நல்ல பெரிய கிச்சனாக கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட கிச்சன்லேயே பேக் டோர் இருக்குது, சுற்றி காம்பவுண்ட் இருக்குது. இன்வெர்டர் கனெக்ஷனும் அட்டாச் அட்டாச்சு இருக்குது. நீங்கள் எந்த ஒரு வேலையும் பார்க்க வேண்டாம், நீங்கள் அப்படியே வந்து குடியேறிக்கலாம், இல்லை அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மெயின் ரோட்டு மேலே இருக்குது இடம். டைகர் ஃபால்ஸுக்கு போகிற ரோடு கரெக்டாக அங்கேருந்து ஒரு நூறு மீட்டரில் டைகர் ஃபால்ஸ் வந்துடும்.
மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. அதனால் சேஃப் சேஃப்டி தான். மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா நீட்டாக நீட்டாக இருக்குது. வீட்டோட காம்பவுண்ட்லேயே பேக் சைடில் ஒரு பாத்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. வெளியிலேருந்து யாரும் வந்தாலும் இல்லை காவலாளியோ யாரையா வச்சா கூட நீங்கள் அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. சுற்றி காம்பவுண்ட் போட்டு வச்சுருக்குறாங்க. நல்ல இடம் விட்டு ஒரு ரெண்டு பேர் கிராஸ் ஆகிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி காம்பவுண்ட், நாலு அடியில் அகலம் போட்டு காம்பவுண்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கேருந்து பழைய குற்றாலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் மூணு கிலோமீட்டருக்குள்ளே வரும். மெயின் அருவி கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும். சீசன் இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு மாதிரி மந்தமாக இருக்குது. இல்லை அப்படின்னா கிளைமேட்டு செம்மையாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. உங்களுக்கு இந்த வீட்டில் வந்து போர்வெலும் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. குற்றாலம் தண்ணி டேரெக்டாக வீட்டுக்கே வந்துடும். மேல் மாடிக்கு போகிற படி ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அவுட் சைடாக எஸ்எஸ் பைப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பார்க்க இன்னும் லுக் அழகாக இருக்குது. வீட்டோட இயற்கை சூழலில் ஒரு சூப்பரான வீடுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக மரம் இருக்கிறதுனால இன்னும் நல்லா இருக்குது பார்க்க வீடை. வீட்டோட மேல்மாடி மேல் மாடியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக தேக்குட்டில் டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட ஹால் மேல் மாடி ஒரு ஹால் ஒரு பெட்ரூம் ஒரு கிச்சனோட இருக்குது. நீங்கள் தேவையான செப்பரேட்டாக ரெண்டு கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை கீழே நாம இருந்துக்கிட்டு மேலே கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டையுமே சேர்த்து மொத்தம் பொதுவாக நீங்கள் லீஸு கொடுக்கனாலும் வருஷத்துக்கு லீஸு கொடுத்துக்கலாம். இதில் ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு மூணு பெட்ரூம் பெட்டு போடுற மாதிரி ஒரு பெரிய பெட்ரூம், ஏசி ரூம் தான். அந்த பெரிய ரெண்டு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லா பெட்ரூமுமே அட்டாச் பாத்ரூம் தான். அது போக அவுட் சைட்லேயும் பாத்ரூம் இருக்குது. இதுலேயும் செப்பரேட்டாக கிச்சன் இருக்குது, நல்ல பெரிய கிச்சன். அதே மாதிரி டைனிங் போடுற மாதிரி ஒரு நல்ல கிச்சன். உங்கள் தேவைக்கு நீங்கள் எப்படினாலும் பயன்படுத்திக்கலாம். இதை பெட்ரூம் ஆக்கினாலும் கூட நீங்கள் ஆக்கிக்கலாம். கிச்சனோட ஸ்லாப் எடுத்துட்டிங்கன்னா இது ஒரு பெட்ரூம், அவ்வளோதான். செகண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு பால்கனி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதில் சாயங்கால நேரத்தில் உட்காந்து அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஹில்ஸ் வியூ லொக்கேஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். பக்கத்துலேயே இருக்கும் மலை அப்படிங்கிறதுனால சூப்பராக இருக்கும். மன அமைதியாக இருக்குன்னு நினச்சி வந்து இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம்.
நீங்கள் ரெண்டல் கொடுத்தா நல்ல ஒரு லீஸுக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்தால் போனால் நீங்கள் உங்களுக்கு சாவி தந்துடுவாங்க. மற்றபடி மெயின்டெனன்ஸ்லேருந்து அவங்களே எல்லாமே பார்த்துக்கிடுவாங்க. இல்லை சொந்த தேவைக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு நல்ல இடம், நல்ல வீடு, குற்றாலத்தில் மெயின் ரோட்டில் ஒரு சூப்பர் வீடு. ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி தான் மாறிக்கிட்டே இருக்கும் ரேட்டு. அதனால் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. வீட்டு நேரில் பாருங்கள், டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.